அனைத்து ஊடகம் பத்திரிகை நலக்கும் அனைத்து ஊடகம் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் போதைப் பொருள் மத்தவும் விட்டமைன் முப்பத்தி ஆறு கிலோ கண்டுபிடிச்சிருக்காங்க அதே போல கொடுங்க ஒரு குப்பை கிடங்குல இன்றைக்கு இந்த போதைப்பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க ராமேஸ்வரம் மண்டபம் கடற்கரை அருகே நூத்தி எட்டு கோடி ரூபாயில நூறு கிலோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது நேற்றைய தினம் கூட புதுக்கோட்டையில நூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் இது எல்லாமே மத்திய போதைப்பொருள் தடுப்பு மீது கண்டுபிடிச்சு இதை வெளியில் கொண்டாந்து இருக்கிறாங்க மாநிலத்தில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் கும்பகாரணம் போல் தூங்கிக் கொண்டு இருப்பது வேதனை அளிக்கின்றது எவ்வளவு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் தமிழகத்தில் இருந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார் சொன்னால் தமிழகத்தில் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது இதுதான் மக்களுடைய கேள்வி இதற்கெல்லாம் இன்றைய முதலமைச்சர் பதில் சொல்லியே ஆக வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர்

மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்தில் போய் தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும் அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்டம் ஒழுங்கு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபுகள் ஈடுபட்டு அவர்கள் கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் அதாவது எல்லாம் அதாவது நாங்கள் ரெண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதக ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு குறித்தும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமாக சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற சாதி போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சரவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சரவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை டியூட்டர்ல கொடுத்துட்ட படிச்சு பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எதிர்க்காத தெளிவுபடுத்திட்டோம் எப்பவுமே நிலைப்பாடு நிலைப்பாடுல நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம் பாருங்க எஸ் ஆர் பாலசுமரனையும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் தண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்க கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் அதுக்கு எல்லா குறிப்பு இருக்குது அது மட்டுமல்ல நீங்க கேள்வி கேட்கறீங்க ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது சட்டசபையில் திமுக ஒப்புதல் சிஏஏ கட சட்டத்தால் இந்திய முஸ்லிம்களுக்கு பாதிப்பில்லை இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அடுத்தது இன்றைக்கு இருக்கிற திமுக பொதுச் செயலால் குடியுரிமை திருத்த சட்டத்தால் திமுக எதிர்க்கவில்லை ஹலோ எம் எஃப் துறைமுருகன் பேட்டி இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கூட நிலைமை அங்க நாங்க தெளிவுபடுத்தி இருக்கிறோம் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் என்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கிறோம் அது மட்டும் இல்ல நாடாளும வாரு பாருங்க சட்டமன்றத்தில் திமுக ரெண்டாயிரத்தி பத்துல என்ன நிலைப்பாடு இருக்குது பாருங்க அப்பா அப்பா பாருங்க குடியுரிமைச் சட்டத்துக்கு சட்ட சபையில் திமுக ஒப்புதல்

துரைமுருகன் துறைமுருகன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதுல குடியுரிமை திருத்த சட்டத்தை திமுக எதிர்க்கவில்லை ஹலோ எம் எம் பி துறைமுருகன் அவர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டத்தை வருகின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய இலங்கையிலிருந்து அங்கே பல்வேறு இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகப்பட்டு தமிழகத்தில் குடியேறிய அவர்களுக்கும் இந்த குடியுரிமை சட்டத்தில் சேர்க்கப்பட்டு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான கேள்வி இன்றைக்கு நான் சொல்றேன் சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்திருக்கிறேன் தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் எதிர்ப்போம் முறியடிப்போம் துணை இருப்போம் சட்டமன்றத்திலே பதிவு அது அவர்கள் தான் கேட்கணும் தமிழ்நாட்டில் அரசாகத்தான் கேட்கணும் இங்க தமிழகத்தை நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதத்தை சார்ந்தோ சாதியை சார்ந்தோ எதுவுமே நிலைப்பாடு எடுக்கக்கூடாது இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு மதத்தின் பேரிலே மக்களை பிரிக்கக்கூடாது அனைவரையும் சமமாக கருத வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் வணக்கம்